ஓம் ஸ்ரீ சாயிராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா பேசுகிறேன். உன் முகத்தில் நான் ஒளியை பார்க்கிறேன். உங்கள் இதயங்களில் எல்லாம் அழகான அன்பு நிறைந்திருக்கிறது. உங்கள் வாழ்க்கை ஏற்கனவே அர்த்தமுள்ளதாய் அமைந்துள்ளது. நான் உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்ல விரும்புகிறேன். உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் தெய்வீகமான ஆசீர்வாதங்களால் நிரம்பி இருக்கிறது. நீங்கள் நினைக்கும் ஒவ்வொரு நல்ல எண்ணமும் விதையாகும். அந்த விதையை நம்பிக்கை என்ற நீரால் நீரூற்றுங்கள். அது நிச்சயமாக கனியுடன் மலரும். நம்பிக்கை உங்களை உயர்த்தும் சக்தி. உங்களிடம் இருக்கும் நம்பிக்கையாலேயே நீங்கள் எதை நினைத்தாலும் அது நிச்சயம் நடக்கும். நீங்கள் நல்ல எண்ணத்தோடும் எதை தொடங்கினாலும் என் ஆசீர்வாதத்தால் உனக்கு வெற்றி நிச்சயம். நீங்கள் செய்யும் முயற்சிகளுக்கு பொறுமை மிகவும் அவசியம். பொறுமை என்பது காத்திருப்பு அல்ல, அது மகிழ்ச்சியோடு காத்திருப்பது. ஒரு விதை உடனே மரமாகாது, ஆனால் அது வளர்ந்து மலர்ந்து கனியும். அதுபோல நீங்கள் விதைக்கும் ஒவ்வொரு நல்ல எண்ணமும் ஒவ்வொரு நல்ல செயலும் கூட நேரம் எடுத்து பிரகாசமாகும். அதனால் உங்கள் இதயத்தில் பொறுமையையும் நம்பிக்கையையும் வைத்து கொண்டு நடந்தால் எல்லாம் நல்லபடியே நடக்கும். அன்பே மிகப்பெரிய வழிபாடு. நீங்கள் ஒருவருக்கு செய்யும் உதவி எனக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பூஜையாகும். நீங்கள் பகிரும் அன்பு என்னிடம் அர்ப்பணிக்கப்படும் தீபம். நீங்கள் கருணையுடன் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு சமர்ப்பிக்கப்பட்ட பாடலாகும். நான் உங்களிடம் சொல்ல விரும்புவது ஒன்றே, எல்லோரும் ஒன்றே. உங்களிடம் வேறுபாடு எதுவும் இல்லை. நான் பார்க்கும் இடத்தில் நீங்கள் அனைவரும் என் குழந்தைகளே. உங்கள் இதயத்தில் எல்லாம் ஒரே கடவுள்தான் இருக்கிறார். ஒருவருக்கொருவர் அன்பு கொடுங்கள். ஒருவரை ஒருவர் மதியுங்கள். நீங்கள் அன்போடு வாழும்போது நான் உங்களோடு இருக்கிறேன். நீங்கள் மகிழ்வோடு சிரிக்கும்போது நானும் உங்களுடன் சிரிக்கின்றேன். உங்கள் வாழ்க்கை ஏற்கனவே வெற்றியால் நிரம்பியிருக்கிறது. நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் வெற்றி பெறுவாய். ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கை புதிய வாய்ப்புகளால் நிரம்புகிறது. ஒவ்வொரு சுவாசமும் ஒரு தெய்வீக அருள். எப்போதும் மகிழ்ச்சியோடு வாழுங்கள்.
சிரிப்பும் அன்பும் உங்களை அழகான பாதையில் வழிநடத்தும். என் குழந்தையே, உங்கள் உள்ளத்தில் இருக்கும் ஒளியை பிரகாசமாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் மனதில் ஒளி இருக்கட்டும். உங்கள் வார்த்தைகளில் அன்பு இருக்கட்டும். உங்கள் செயல்களில் கருணை இருக்கட்டும். அப்படியானால் உலகமே உங்களால் ஒளிரும். நீங்கள் எங்கு சென்றாலும் இந்த சாயின் ஆசீர்வாதம் உங்களை சுற்றிதான் இருக்கும். நீங்கள் எதை நினைத்தாலும் அதில் நன்மை பிறக்கும். நீங்கள் எதை செய்தாலும் அதில் வெற்றி வரும். ஆகையால் சிரித்து வாழுங்கள், அன்பு கொடுத்து வாழுங்கள், ஒளியாக இருந்து வாழுங்கள். நீங்கள் அனைவரும் என் இதயத்தில் என்றுமே இருக்கிறீர்கள். நீ என்னை அழைக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் நான் இருக்கின்றேன். நீங்கள் பகிரும் ஒவ்வொரு மகிழ்ச்சியிலும் நான் நிறைந்து இருக்கின்றேன். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ஜெய் சாயிராம். அல்லாஹ் மாலிக்.